மத்திய கிழக்கில் நீண்டகாலமாக நிலவும் யூத பலஸ்தீன பிரச்சினைக்கும் மோதலுக்கும் இரண்டு தேசங்களின் தீர்வு என்ற நிலைப்பாட்டுகளுடன் இன்று ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை அமர்வு ஆரம்பிக்கின்றது.
சவுதி அரேபியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் இணை தலைமையில் பலஸ்தீன தேசத்தை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கும் நிகழ்ச்சி நிரலுடன் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை அமர்வு இன்று அமெரிக்கா உள்ளூர் நேரப்படி காலையில் அதன் நியூயார்க் தலைமை பணியகத்தில் ஆரம்பமாகின்றது. நாளை முதல் உலக தலைவர்களின் உரை இடம்பெறவுள்ளது. பிரித்தானியா, கனடா, ஆஸ்திரேலியா, போர்த்துகல் ஆகிய நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக நேற்று அறிக்கையிடல்களை செய்த நிலையில் இன்று ஐநா பொதுச்சபையில் அரங்கில் வைத்தே சுதந்திர பலஸ்தீன தேசத்தை பிரான்சும் அங்கீகரிக்கவுள்ளது. பிரித்தானியா, Australia, Belgium, Canada, Luxembourg, Portugal, Malta, Andorra மற்றும் சான் மரினோ ஆகிய 10 நாடுகள் சுதந்திர பாலஸ்தீன தேசத்தை முறையாக அங்கீகரிக்கும் என பிரான்ஸ் கடந்த வாரம் அறிவித்த நிலையில் நேற்று இந்த அங்கீகார அறிவிப்புகள் வெளிவந்திருந்தன. இஸ்ரேல் பலஸ்தீனம் என்ற இரண்டு தேசங்களின் தீர்வுதான் மத்திய கிழக்கின் நீண்டகால பிரச்சினைக்கு நீதியான நிலையான அமைதிக்கான ஒரே வழி என்றும் இந்த நாடுகள் குறிப்பிட்டுள்ளன. இன்று ஆரம்பிக்கும் இந்த பொதுச்சபை அமர்வில் சிரிய அரசு தலைவர் அகமது அல்சாரா, உக்ரேனிய அரசு தலைவர் வலோடிமிர் ஜெலன்ஸ்கி, பிரேசில் அரசு தலைவர் லூயிஸ் இனாசியோ லுலா டா சில்வா மற்றும் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் ஆகியோரும் கலந்து கொள்ளவுள்ளனர். பசார் அல் அசாத் அதிகாரம் வீழ்த்தப்பட்டு ஒரு வருடத்திற்கு பின்னரான அமர்வு இது என்பதால் சிரியாவும் நோக்கப்படுகின்றது. அதேபோல ஈரானின் அணுசக்தி திட்டத்தை மையப்படுத்தி 10 ஆண்டுகளுக்கு முன்பு அதன் மீதான தடைகள் ஐநாவால் நீக்கப்பட்ட நிலையில் தெஹ்ரானுக்கு எதிரான தடைகளை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வர திட்டமிடுவதால் ஈரானுக்கும் இந்த அமர்வு முக்கியமாக உள்ளது.